Bussy Anand, Nirmalkumar, Aadhav Arjuna இவங்கெல்லாம் கைது பண்ண போறாங்க. அவங்க பெயில் பெட்டிஷன் போட்டுக்கிறாங்க, அது ரிஜெக்ட் ஆயிருச்சு. ஸோ அவங்கள கைது பண்ணியிருக்கணும். கைது பண்ணுவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம், நடக்கலை. நீ திங்கள் வரைக்கும் ஆயிருச்சு. என்ன நடக்குது?
ஜெயலலிதா இருந்தா விஜயை கைது பண்ணியிருப்பாங்க.
கைது பண்ணியிருப்பாங்க,
அப்ப ஜெயலலிதா கைது பண்ணா அதை யாரும் எதிர்த்து கேட்க மாட்டாங்க, அதை விமர்சனம் எதுவும் பண்ண மாட்டாங்க.
பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
இங்க ஸ்டாலின் பண்ணிட்டாரு அப்படின்னா விஜய் கட்சிக்கு மேலும் மேலும் வந்து நெருக்கடிகள் வந்து வருது. இந்த நெருக்கடியை வந்து ஹானஸ்டா ஃபேஸ் பண்ணி, ஆமா இந்த நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு வந்து நாங்க தார்மீக ரீதியாக பொறுப்பேற்றுக் கொள்கிறோம், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு பேசுறதுக்கு பதிலாக, இப்ப நீங்க முன்னாடி வந்து என்ன சொன்னீங்க, எங்க கூட்டத்துக்கு மட்டும் இப்போ காவல்துறை வந்து ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போடுறாங்க, இந்த கட்டுப்பாட்டுகளுக்கெல்லாம் ஏத்துக்கிற ஆளு நான் இல்லை அப்படின்னு பேசினார் இல்லையா? இப்ப அந்த கட்டுப்பாடுகள்லாம் குறைவு, இன்னும் அதிகமா போடணுன்றதை வந்து கரூர் சம்பவம் வந்து நிகழ்த்தி காட்டியிருக்கு. அப்ப உங்க மேல வந்து கூட்டத்துக்கு இன்னும் கட்டுப்பாடுகள் வந்து அதிகரிக்கத்தான் போகுது. கரூர் சம்பவத்தை ஒரு பாடமா வைத்துக்கொண்டு நீங்க அப்படி மீறினீங்கன்னு சொன்னா உங்க பிரச்சார கூட்டத்தையே போலீஸ் வந்து இப்போ வந்து இப்போ bussy anand வந்து மதியழகனை கைவிட்டாரு. புஸ்ஸி ஆனந்தோட வக்கீல் என்ன சொல்றாரு, மதியழகனை கைது பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் எங்களை எதுக்கு கைது பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு. நிர்மல்குமாருக்கும் அதே தான் காரணம். aadhav arjuna வந்து நேபாள் மாதிரி இங்கே ஒரு புரட்சி வரணும், ஏ சமூக வலைத்தளங்கள்ல உண்மையை பேசினாலே கைது அப்படின்னு சொல்லி அந்த ட்வீட்டை போட்டு நீக்கிட்டாரு. இப்போ அவர் மேலே வந்து சைபர் கிரைம் போலீஸ் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விஜய் க கட்சி வந்து இந்த கல்ட்டு பொலிட்டிக்ஸுக்காக செஞ்சுக்கிட்டு இருந்த நடவடிக்கைகளை கூட இனி செய்ய முடியாதோ அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து வந்துட்டாங்க. இனிமே வந்து பெர்மிஷன் வாங்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா மாவட்ட செயலாளர்கள் பலர் வந்து யோசிப்பாங்க. ஏற்கனவே மதியழகனுக்கு என்ன நடந்திருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து வாண்டடா நம்ம வண்டியில ஏறணுமா?
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கரூர் சம்பவம் முடிந்து ஒரு ஒரு வாரம் ஆயிருச்சு. அது சம்பந்தமான பல்வேறு விமர்சனங்கள், விவாதங்கள், சரி தவறுகள் இதெல்லாம் போயிருச்சு. வெள்ளிக்கிழமை நீதிமன்றம் அவங்க வந்து நிறைய விமர்சனங்கள் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அட்டாக் மாதிரியே இருந்தது. அது முழுக்க முழுக்க டிவிக்கே போட்டு பொளந்துட்டார் நீதிபதி என்பதுதான் அன்றைய விவாதமாகவும் இருந்தது. ஆனா அந்த நீதிமன்ற நடவடிக்கைக்கு பிறகு அரசு தரப்புல இருந்து என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும், எதுல தாமதம் பண்றாங்கன்னு உங்களுக்கு தோணுது? ஏன்னா சிலரை கைது செய்யறதுக்கான முகாந்திரம் இருந்தது. bussy anand, Nirmalkumar, aadhav arjuna இவங்கெல்லாம் கைது பண்ண போறாங்க. அவங்க பெயில் பெட்டிஷன் போட்டுக்கிறாங்க, அது ரிஜெக்ட் ஆயிருச்சு. ஸோ அவங்கள கைது பண்ணியிருக்கணும். சனி ஞாயிறு கைது பண்ணுவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம், நடக்கலை. நீ திங்கள் வரைக்கும் ஆயிருச்சு. என்ன நடக்குது?
அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு பிறகு இது வந்து இந்த மரணத்துக்கு பிறகு ஒரு அக்னி பரீட்சையை வந்து விஜய் எதிர்கொள்கிறார். அக்னி பரீட்சை என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து எந்த கட்சிக்கும் எல்லா தலைவர்களுக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு சோதனையான தருணங்கள் வந்து வரும். இந்த சோதனையான தருணங்களை எப்படி நீங்கள் டீல் பண்ணுறீங்க, எப்படி அதில் ஓவர் கம் ஆகி வாரீங்க, அதுதான் உங்களுடைய தலைமை பண்பையும் உங்களுடைய கட்சியினுடைய எதிர்காலத்தையும் வந்து கொண்டு வந்து நிறுத்தும். மற்ற கட்சிகள் பொதுவான தலைவர்கள் எல்லாருமே வந்து கீழே அப்படியான பல பிரச்சனைகள் பார்த்துட்டு வந்து வந்தவங்க. இவர் சினிமாவிலேருந்து நேரடியாக முதலமைச்சர் ஆகிறதுக்காக வந்தவர். ஆரம்பத்திலேருந்தே இவருடைய மனநிலை அல்லது வந்து தாவேகாரனுடைய மனநிலை, விஜய் என்ற அந்த நட்சத்திர பிம்பத்தினுடைய முகத்தை காமிச்சு நம்ம வந்து வாங்கிடலாம், அது வந்து அவர் அப்பப்போ காமிச்சா போதும், அவர் ரொம்ப பேசவும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து அதனுடைய தர்க்க ரீதியான ஒரு நரபலி தான் வந்து கரூரில் நடந்த சம்பவம். நீங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு ஏழு மணி நேரம் லேட்டாக வர்றதா இருக்கட்டும், கூட்டம் வந்துருச்சா கூஞ்சிச்சா கூஞ்சிருச்சான்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போகிறதா இருக்கட்டும், போகிற இடங்கள் எல்லாமே வந்து ரசிகர்களை கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் எது வேணால் நிகழலாம் அப்படின்ற ஒரு அபாய நிலையை வந்து நீங்கள் விக்கிரவாண்டி மாநாட்டிலிருந்தே நீங்கள் உணர முடியும்.
ஒரு வெடிகுண்ட மடியில கட்டிக்கிட்டே சுத்துற மாதிரி தான்.
சுத்துற மாதிரி தான் அது. விக்கிரவாண்டி மாநாட்டிலிருந்து அப்புறம் நீங்கள் கடைசியாக கரூர் வரைக்கும் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆனவங்க நிறைய பேர். சில பேர் ஒன்று ரெண்டு பேர் வந்து இறந்தும் போயிருக்காங்க மதுரையிலையும்.
முதல் மாநாட்டிலே ஆறு பேர் பலி கொடுத்து தான் முதல் மாநாடு முடிவடைஞ்சது,
ஆமாம், இருந்தது. இது வந்து இருக்குது. அதனால் வந்து விஜய் வந்து தன்னுடைய நட்சத்திர இமேஜை வச்சு வந்து ஓட்டை அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு நினைத்து அப்படி முயற்சி பண்ணாருன்னா அது இங்கே தான் வந்து முடியும். ஒன்று. இரண்டாவது, அது இப்படி ஒரு தர்க்க ரீதியாக இப்படி ஒரு கொடுமையை வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்குன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு அவங்களுக்கு வந்து தெரியலை. அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து முதலமைச்சர் ஆகணும், கோட்டையை பிடிக்கணும், நாற்காலியில் உட்காரணும், இதுதான் அவங்களுடைய கவனமாக இருக்குது. இப்படி இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க அனுபவிக்கலை. இப்போ உதாரணத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் வந்து நிவாரணம் வந்து இவர் அறிவிச்சிருக்கிறார். இந்த தொகை கூட அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இதுவரைக்கும் போய் சேரல. ஏன் போய் சேரல? அப்படி ஒரு மைண்ட்ஸ் மைண்டே அப்படி வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. நீங்கள் யாராவது வந்து கட்சி நிர்வாகிகள்கிட்ட கொடுத்து அனுப்பி வந்து அந்த குடும்பங்களை பார்த்து கொடுத்து ஒரு செய்தி வந்து வரவழைச்சிருக்கணும். இவர் விஜய் எப்போ போகிறாரோ அப்போ தான் இது கொடுக்க போகிறாங்க, இந்த செய்திகளை தான் கசிய விடுறாங்களே தவிர, நீங்கள் இப்போ தி தமிழக அரசு கொடுத்த நிவாரணம் வந்து போயிருச்சு, அது போல் மற்றவங்க அறிவிச்சதெல்லாம் வந்து போய் சேர்ந்துருச்சு.
போயிருச்சு. ஆனா அவங்க எல்லாம் இப்ப முதலமைச்சர் கையால கொடுக்கணுங்கிற மாதிரி எல்லாம் இல்லையே.
ம்
Senthil balaji செக்கை வாங்கிட்டு வீடு வீடா போய் கொடுத்துட்டு வந்துட்டாரு.
போய் கொடுத்துட்டாரு.
ஆமா, இத்தனைக்கும் அவர் அமைச்சர் கூட கிடையாது, மாவட்ட செயலாளர் தான்.
ஆமாம் ஆமாம்.
வாங்கிட்டு போய் கொடுத்துட்டாருல.
அப்போ இவங்களுடைய விஜயினுடைய நோக்கம் வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணுன்றது இல்லை, அதை எப்படி வந்து அரசியல் ரீதியாக அறுவடை செய்கிறது, அதுக்காக தான் அவர் காத்திருக்கிறார். இப்படி இந்த இருவ இருபத்தேழு சம்பவத்திற்கு பிறகு விஜயினுடைய ஒவ்வொரு மூவையும் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர நாயக வழிபாட்டினுடைய கட்சி வந்து என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்குமோ அத்தனையும் வந்து சந்திக்குது.
ஒரு வகையில விஜய் வந்து தன்னை வந்து ஒரு கடவுள் மாதிரியாக, ஒரு கல்ட்டு மாதிரியாக தன்னை வந்து கட்டியமைத்துக் கொள்கிறார். அனைத்துக்கும் அப்பாற்பட்டவர். நீங்க சாதாரணமா இகலோக வாழ்க்கையில வந்து மற்றவர்களுக்கு செல்லக்கூடிய சட்டம், நீதி, நியாயம், நேர்மை இதெல்லாம் வந்து அவருக்கு செல்லுபடியாகாது.
அப்படி சொல்லலையே சிஎம் சார், பழிவாங்க நினைச்சா என்ன வேணா என்ன வேணா செய்யுங்க, என் தொண்டர்களை விட்டுருங்கலாம் சொல்றாரு அவரு.
பழிவாங்கணும்னு இருந்தா விட்டுருங்க அப்படின்னு வந்து பஞ்ச் லைன் பேசுறாரு. அந்த வீடியோவை நீங்க மொத்த வீடியோவை பார்த்தா எல்லாரும் பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்க. அந்த மொத்த வீடியோலையும் வந்து ஒரு குற்ற உணர்வோ, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோ, அக்கௌண்டபிலிட்டியோ ஒரு துளி அளவு கூட வந்து இல்லை. முழுக்க முழுக்க கான்ஸ்பிரசி தியரி, சதி கோட்பாடுகளை பேசுறது. அந்த நெரிசலுக்கு வந்து நான் காரணம் இல்லை, எங்கள் கட்சி காரணம் இல்லை, நாங்கள் வந்து எங்களுக்கு கொடுத்த இடத்துல நாங்கள் பேசுனதை தவிர வேற எந்த தவறும் செய்யலை, இப்படி தான் அது வந்து இருக்குது. முடியும் போது ஒரு பஞ்சு போட்டால் வந்து வெயிட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சிஎம் சார்னு சொல்லி பேசுகிறாரு. இது எல்லாமே வந்து விஜய்க்கு வந்து நெகட்டிவாக தான் இப்போ திரும்பி இருக்கு. அதாவது நிறைய பேர், சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்து இந்த சம்பவத்துக்கு பிறகு அவருடைய ம இது வந்து இமேஜ் வந்து கூடியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில என்னன்னு பார்த்தா தமிழ்நாடு முழுவதும் உள்ள விஜய் ரசிகர்கள் அல்லாத மக்கள்கிட்ட வந்து விஜய் வந்து ஒரு பெரிய கெட்ட பெயரை வந்து சம்பாதிச்சிருக்கிறார். விஜய் ரசிகர்கள் மட்டும்தான்
எதுக்கும் ஓட்டு போடலாமேன்னு நினைச்சவங்க எல்லாம் இப்ப குழம்பிட்டாங்க.
ஆமாம் குழம்பிட்டாங்க. அதுதான் நீங்கள் வந்து இப்போ தமிழ் நம்ம இதில் சமூக வலைத்தளங்கள் அல்லது இணையம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரெட்பிக்ஸு, ஃபெலிக்ஸு, அதன் பிறகு வந்து ஷாலினி, அப்புறம் மாரிதாஸ் எல்லாம் மாறி பேசி பேசுகிறாரு. சவுக்கு சங்கரும் அந்த மாதிரி மாறி மாறி பேசுகிறாரு. ஒரு விரல் விட்டு என்னீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் தான் வந்து விஜய் தரப்பினுடைய அந்த சதி கோட்பாடுகளே இதெல்லாம் ஆதரித்து வந்து பேசுகிறாங்களே தவிர, இதை தவிர மற்ற அறிஞர்கள், பத்திரிகையாளர்கள், யூடியூப்புக்கு நேர்காணல் கொடுக்குறவங்க, டிவி டிபேட்டுக்கு வர்றவங்க எல்லாரும் விஜயை கடுமையாக தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதுதான் பெரும்பான்மை சமூகத்தினுடைய மனநிலை. அப்போ இந்த கடவுளுக்கு அப்பாற்பட்ட மனநிலை இருக்கு இல்லையா, இதுதான் வந்து இப்போ திமுக அரசே எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்போ விஜய் கைது பண்ணணும் அப்படின்லாம் நான் கூட சொல்லலை. இந்த கேஸில் அவரையும் சேர்க்கலை. புசி ஆனந்துக்கு செல்ல இப்போ இருக்கு இல்லையா, புசி ஆனந்துக்கு பொருந்தக்கூடிய நீதி வந்து இவருக்கும் வந்து பொருந்தும்.
ரெஸ்பான்சிபிலிட்டி இவருக்கும் உண்டு தானே.
அப்போ திமுக அரசே வந்து கொஞ்சம் நிதானமாக செயல்படுவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், போலீஸு கோர்ட்டு அது வந்து அப்படி வந்து போகட்டும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. முதலமைச்சர் என்ன சொல்றாரு, எதிர்காலத்தில் இப்படி ஒரு அசம்பாவிதம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்றதை நோக்கி நம்ம போவோமே தவிர அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகளை மாறி மாறி வைக்க வேண்டாம் இப்படின்னு வந்து சொல்றாரு.
அது இன்னும் போறாரு. எந்த தலைவரும் வேணும்லாம் அப்படிலாம் தன் சொந்த கட்சிக்காரங்களை கொல்லணும்னு நினைக்க மாட்டாங்க.
ஆஹ் அப்படின்லாம் சொல்றாரு.
அது ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அது தவறுகளில் இருந்து படிப்பினை எடுத்துக்கொள்வோம் அப்படிதான் சொல்றாரு.
ஆமா, ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, எதிர்காலத்துல இப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடாதுன்னு நோக்கி வேலை செய்யணும்னா விஜய் கட்சியை தடை பண்ணணும்.
விஜய் கட்சியினுடைய அவங்களுடைய அரசியல் ஸ்டைலு தான் வந்து இந்த பலிக்கு வந்து காரணமாக இருக்கிறது. அப்ப அந்த ஸ்டைலை வந்து நீங்க ரத்து பண்ணணும், அதை வந்து இது பண்ணணும்னா அவன் கட்சியே தடை பண்ணணும் இல்லையா? அப்ப இதெல்லாம் சேர்ந்து வந்து விஜய்க்கு வந்து எதை ஏற்படுத்துது அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், நம்ம வந்து ஒரு பெரிய அப்பாடகர் இப்படின்னு அவர் தொடர்ந்து தொடர்ந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் கட்சியினுடைய நடவடிக்கைகளா இருக்கட்டும், அவருடைய வீடியோவா இருக்கட்டும், இது எல்லாமே பொது வெளியில அம்பலப்பட்டு போய் நிற்குது. இப்போ மதுரையில வந்து ஹைகோர்ட்ல வந்து என்ன சொல்றாங்க, ஏதான் மதியழகனை கைது பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு எங்களை கைது பண்றீங்கன்னு bussy anand சிடிஆர் நிர்மல்குமார் கேட்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு, தொண்டர்களை என்னோட நிர்வாகிகளை கைது பண்ணாதீங்க, என்ன கைது பண்ணுங்கன்னு சொல்றாரு. அப்போ bussy anand மட்டும் அப்படி சேம் சைடு கோல் அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? எங்க நிர்வாகியை தான் கைது பண்ணிட்டீங்களா, இப்ப என்ன எதுக்கு கைது பண்றீங்க பொதுச் செயலாளரை அப்படின்னு சொல்லி அவர் வந்து தலைமறைவு.
அவர் தான் பொறுப்பு, அவர் தான் சைன் பண்ணவரு அப்படின்றாரு.
ஆமா, இப்ப அவரும் சிடிஆர் நிர்மல்குமாரும் தலைமறைவு. இவங்க வந்து பயங்கரமான வந்து சவுடால் அடிக்கக்கூடிய தலைவர்களா இருந்தாங்கன்னா முன்னேறம் போலீஸ் முன்னாடி ஆஜராகி சரண்டர் ஆயிருக்க வேண்டியதானே, ஏன் தப்பிச்சு ஓடுறாங்க?
அவர் கொள்கை பரப்பு செயலாளர் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் மேல வந்து எந்த வழக்கும் இல்லை. அவர் ஏன் தலைவராக இருக்கிறாரு? அவர் வந்து நல்லா பேசுவார்ல, அடுக்கு மொழியில எல்லாம் பேசுவாரு, கவித்துவமெல்லாம் சொல்லுவார்ல, புழுதி பறக்கும் புயல் வரும்லாம் சொல்லுவாரு. அவரே எங்க போனாருன்னு கேக்குறாங்களே.
அதான் இந்த அக்னி பரீட்சையில வந்து நீங்க உள்ள குதிக்கணும் அப்படின்றதுக்கு அவர் தயாரா இல்லை.
ம்.
தலைவரோ பொதுச் செயலாளரோ இணை பொதுச் செயலாளரோ எல்லாருமே, அல்லது தேர்தல் பிரச்சார செயலாளராக இருந்த aadhav arjuna, ஆமா, இவங்களே வந்து தப்பிச்சு ஓடும்போது நமக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி இவர் தலைமறைவாகிறது சாதாரண விஷயம்.
ம். அவர் டெல்லியில இருக்கிறாரு. ம்.
பொதுவான கட்சி தலைவர்களா இருக்கட்டும், ஊடகங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து விஜயை வந்து ஒரு ஜெயலலிதா மாதிரியான ஒரு பார்க்கின் பார்க்கின்ற பார்வையை கொண்டிருக்காங்க. இப்போ நீங்க ஜெயலலிதா என்ன செஞ்சாலும் ஜெயலலிதாவுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு அப்படின்ற முறையில பத்திரிகைகளோ அல்லது மற்ற கட்சிகளோ அணுகுவாங்க தெரியுமா? இப்போ இதுக்கு கூட என்ன சொல்றாங்க, ஜெயலலிதா இருந்தா விஜயை கைது பண்ணியிருப்பாங்க.
கைது பண்ணியிருப்பாங்க,
அப்ப ஜெயலலிதா கைது பண்ணா அதை யாரும் எதிர்த்து கேட்க மாட்டாங்க, அதை விமர்சனம் எதுவும் பண்ண மாட்டாங்க.
பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
இங்க ஸ்டாலின் பண்ணிட்டாரு அப்படின்னா அதை கேட்பதற்கு ஆயிரத்தோரு குரல்கள் வந்து வரும். அதனால ஒரு நீண்டகால நோக்கில் வந்து இந்த கடவுளுக்கு போல வந்து ஒரு கல்ட்டு மாதிரியான ஒரு இந்த அரசியல் என்பது வந்து தமிழக மக்கள் தமிழக அரசியல் சூழலுக்கு வந்து பெருத்த சேதத்தை வந்து ஏற்படுத்தும். இதை வந்து மற்ற கட்சிகள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்போ திமுக அரசு மட்டும் இல்லை, இப்போ எடப்பாடிலாம் நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியாம வந்து அவர் வேற ஒரு வகையில வந்து போலீஸும் அரசும் தான் காரணம், விஜய் காரணம் இல்லைன்னு வந்து பேசுறாரு இல்லையா? இது அவரு வந்து சொந்த கட்சியே வந்து இன்னைக்கு விஜய் கட்சியில வந்து அடமானம் வைக்கிற மாதிரியான நிலை இது அப்படின்னு எடப்பாடிக்கு புரியல. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் இதை வைத்துக்கொண்டு திமுக வந்து அட்டாக் பண்ண முடியுமா, இதை வைத்துக்கொண்டு விஜய் வந்து நம்ம கூட்டணியில் சேர்க்க முடியுமா அப்படின்னு ஏடிஎம்கே நினைக்குது. BJP யை பொறுத்த வரைக்கும் நீங்க ஹேமமாலினி அனுப்புனதா இருக்கட்டும், நிர்மலா சீதாராமன் அனுப்புனதா இருக்கட்டும், annamalai வந்ததா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா ஹெச் ராஜா வந்து இப்ப நான் விஜய் ஆதரிக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
annamalai யே வந்ததாக இருக்கட்டும், எச் ஜோசப் விஜய்.
ஆமா, ஜோசப் விஜய்ன்னு சொல்லி மெர்சல் படத்துல வந்து பேசுனது வந்து அவர் தான். அப்ப நம்ம எல்லாரும் வந்து விஜயை ஆதரித்து வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இப்படி BJP யும் அவரை நம்ம கண்ட்ரோல்ல எடுத்துக்க முடியுமா அப்படின்னு வந்து வேலை செய்யுது. அப்ப விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவருக்குரிய தகுதியோ எதுவும் இல்லைன்றதுனால அவர் வந்து ஒரு கடவுள் மாதிரி இருக்கிறவர் வேண்டியதுனால கடவுள் வந்து இந்த மாதிரி ஏடிஎம்கே BJP கொடுக்கக்கூடிய இந்த ஆலோசனைகளுக்கு செவிசாய்க்க வேண்டிய அவசியம் இருக்கு.
இந்த எனக்கு இது சொல்லும் போது ஒண்ணு தோணுது, அனாமத்தா கிடக்கிற பொருளை யார் வேணா எடுத்துக்கிறதுக்கு போட்டி போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ ஏடிஎம்கே எடுத்துக்கிறது போட்டி போடுது, BJP எடுத்துக்கிறது போட்டி போடுதுன்னா ஏதோ அனாமத்துங்கிற மாதிரிலாம் இருக்குது. நீங்க சொல்றதை பார்த்தா அதை கேப்பார் இல்லாம இருக்குது, ஓனர் இல்லாத மா மாடு பிடிச்சு கறி கடை குத்திட்டு போயிடலாங்கிற மாதிரிலாம் இருக்குது அது.
ஆமா ஆமா ஆமா, அப்படிதான் இருக்குது. அதனால வந்து இப்ப நீங்க எடப்பாடி பிரச்சார கூட்டங்கள்ல எல்லாம் தவெக தொண்டர்கள் கொடியோட வந்து கலந்துக்கிறாங்க. இது ஒரு மாற்றம் இல்லையா? இதனால வந்து விஜயினுடைய அந்த சொந்த அடையாளம் என்பது அந்த வீடியோலயே வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, எனக்காக குரல் கொடுத்த அரசியல் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி அப்படின்னு சொல்றாரு.
ஏடிஎம்கே BJP.
ஆமா, அப்போ கொள்கை எதிரி கூட இதை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கான், எல்லாம் செய்யறான் அப்படின்னா அதுக்கு வந்து அவர் நன்றி சொல்றாரு. அதுல உள்ள சதித்தனம் வந்து அவர் வந்து தெரிஞ்சுமே அப்படி சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இந்த அடக்குமுறைகளை நம்ம இனிமேலும் எதிர்கொள்ள முடியாது. இந்த கைது, உயர் நீதிமன்றத்துல வந்து நீதிபதி செந்தில்குமார் வைத்த குட்டுகள், இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இதுல நம்ம வந்து இனிமே வந்து ஒரு சினிமா மாதிரி ஒரு வில்லனை கட்டி அமைத்து நம்ம கரூர் இதுல இருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்றது இல்லை, இதை ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திக்கணும் அப்படின்ற கட்டத்துக்கு வந்து வந்துட்டதுனால விஜய்க்கு வந்து இது ஒரு துரத்துகின்ற துர்மரணமாக தான் இருக்குமே தவிர இதை ஓவர் கம் பண்ணி அவர் வந்து இதை மீண்டு வெளியே வர முடியாது. இப்போ நீங்கள் இப்போ அசராகருக்கு விசாரணை வந்து தொடங்கியாச்சு.
ஆமா, கரூர் போயிட்டாரு,
கரூர் போயிட்டாரு. அவர் வந்து விசாரணை வந்து அதெல்லாம் வந்து போயிட்டு இருக்குது. அவருடைய டீம் வந்து தீவிரமாக வேலை செய்கிறாங்க. அதே போல் வந்து இப்போ நாமக்கல் மாவட்ட செயலாளர் அவர் மேலே வந்து கேஸ் போட்டிருக்காங்க, கிடைக்கல.
அவருக்கும் பெயில் கிடைக்கல.
இப்போ சமீபத்தில் வந்த செய்தி, உயர்நீதிமன்ற நீதிபதி மேலே வந்து அவதூறு பேசுனாங்கன்னு சொல்லி மூணு பேரை கைது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்த செய்தி. அப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விஜய் கட்சிக்கு மேலும் மேலும் வந்து நெருக்கடிகள் வந்து வருது. இந்த நெருக்கடியை வந்து ஹானஸ்டாக ஃபேஸ் பண்ணி, ஆமாம் இந்த நாற்பத்தோரு பேர் மரணத்துக்கு வந்து நாங்கள் தார்மீக ரீதியாக பொறுப்பேற்றுக் கொள்கிறோம், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு பேசுறதுக்கு பதிலாக இதை எப்படி வந்து இந்த பாலை வந்து யார்கிட்ட திருப்பி விடலாம்?
இல்ல, அதுல என்ன சொல்றாங்கன்னா அவருடைய இமேஜ் வந்து ஹீரோ இமேஜ், ஹீரோன்னா ஃபைட் பண்ணுவாரு, ஜெயிப்பாரு. இப்படி சாரி கேட்கறது, கீழே போறதுங்கிறதெல்லாம் இப்ப தப்பு பண்ணிட்டோன்னு ஒத்துக்கிட்டோம்னா அவங்க இமேஜே போயிடும் அப்படி கைட் பண்றாங்கல்ல சொல்றாங்க.
ஆமா, அப்படி வந்து போகும். அந்த இமேஜ் இப்ப போயிட்டு தானே இருக்கு.
நீங்க இப்போ அவரு பஞ்சு டைலாக் வந்து பேசுனா இமேஜ் உயரும், வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டால் இமேஜ் வந்து உயராது அப்படின்றாங்க இல்லையா? இப்போ ஒட்டுமொத்த சமூகமும் சரி, விஜய் ரசிகர்கள் அல்லாத தமிழ் சமூகம் வந்து இப்போ விஜய் வந்து வெறுக்க தொடங்கிருச்சு. விஜய் ரசிகர்கள் மட்டும்தான் அதை வந்து செய்கிறாங்க. இப்போ விஜய் அந்த வீடியோவில் என்ன சொல்றாரு, என்னையெல்லாம் நீங்கள் வந்து இவ்வளவு திரளாக பார்க்க வாரீங்கன்னா என்ன காரணம், அதுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன், என் மேலே நீங்கள் வச்சிருக்கிற அன்பும் பாசமும் தான் காரணம் அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்போ விஜய் மேலே அன்பு பாசம் வைத்தா இவ்வளோ கூட்டம் வருகிறது? ஒரு சாயங்காலம் ஒரு டீ கடைக்கு போறீங்க, சூடாக போண்டா பஜ்ஜி போடுறாங்க. அந்த போண்டா பஜ்ஜியை நீங்கள் ஆசையோடு பார்க்குறீங்க. அது வந்து ஒரு சுவை உணர்வுனால நீங்கள் வந்து பார்க்குறீங்களா, இல்லை அன்பு பாசத்தினால பார்க்குறீங்களா?
அது ரசனை சம்மந்தப்பட்டது,
ரசனை சம்மந்தப்பட்டது. ஒரு பிரியாணி கடை வந்து ஸ்மெல் வந்தாலே பிரியாணியை நம்ம சாப்பிட்டா நல்லா இருக்குமேனு இப்படிலாம் வந்து தோணுது. இதே மாதிரி ஒரு பொருட்களை வாங்குறதா இருக்கட்டும், ட்ரெஸ் வாங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு வந்து தோணும். இப்போ விஜய் வந்து கரூர் கூட்டத்துக்கு பார்க்க போனவங்க வந்து பல வீடியோக்கள் வந்து வந்திருக்கு. பிபிசில இருந்து அந்த குழந்தைகளை ஏன் கூட்டி கொண்டு போனார்கள்னு ஒரு ஒரு சின்ன ஆவணப்படம் வந்திருக்குது.
டாக்குமெண்ட்ரி
அதில் என்ன சொல்றாங்கன்னா, அந்த போனவங்க எல்லாரும் நாங்கள் வேலுச்சாமிபுரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கிறோம். இப்போ டிவியில் பார்த்த விஜய் வந்து எங்கள் ஏரியாவுக்கு வராரு, நேரில் வராருன்னு சொன்னால் அவரை போய் பா பார்க்கலாமே, குழந்தைகள்லாம் கூட்டு போய் டான்ஸ் எல்லாம் ஆடுவார், அது நேரில் இவர் தான் விஜய்னு காட்டலாமே அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் போயிருக்காங்க. ஒரு ஜூவில் வந்து நம்ம வந்து இப்போ கால்நடைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை இதுதான் நம்ம வந்து பார்க்க முடியும். சிங்கம், புலி, சிறுத்தை, யானை, மற்ற குரங்கு இதெல்லாம் பார்க்கணுன்னா வந்து ஜூவுக்கு வந்து போகணும். அது மாதிரி வந்து நீங்கள் மற்ற தலைவர்கள் எல்லாம் நீங்கள் வெளியே பார்த்துடலாம். சினிமா நடிகர்களை நீங்கள் வெளியே பார்க்கறது வந்து ரொம்ப அபூர்வம். ஒன்று அவங்க பொது நிகழ்ச்சிக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா அவங்க திரை வாழ்க்கையை மட்டும்தான் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். அப்படிதான் விஜயை பார்க்கறதுக்கு வந்தாங்களே தவிர விஜய் சொல்வது போல அவர் மேல அன்பு பாசம்லாம் வைத்து கொண்டு வந்து வரவில்லை. ஒரு வேடிக்கை பொருளாக தான் அவரை வந்து பார்க்க வராரு. ஆனால் விஜய் என்ன நினைக்கிறாரு, ஜானு ஆரோக்கியசாமி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம முகத்தை வந்து மக்கள் வந்து கொண்டாடுறாங்க, அந்த கொண்டாட்டத்தினுடைய ஒரு அடுத்த ஸ்டெப்பு வந்து இன்னும் அது இறங்கி நம்ம அடித்தோம் அப்படின்னு சொன்னால் முதலமைச்சர் ஆயிடலாம் இப்படின்னு ஒரு மலிவான ஒரு உத்தியை தான் அவர்கள் வந்து நினைக்கிறாங்க. இதுல கண்டிப்பாக விஜய் வந்து செருப்படி வாங்குவது உறுதி. இனிமே நடக்கிற பிரச்சாரங்கள்லாம் இருக்கட்டும், இப்போ நீங்க முன்னாடி வந்து என்ன சொன்னீங்க, எங்க கூட்டத்துக்கு மட்டும் இப்போ காவல்துறை வந்து ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போடுறாங்க, இந்த கட்டுப்பாட்டுகளுக்கெல்லாம் ஏத்துக்கிற ஆளு நான் இல்லை அப்படின்னு பேசினார் இல்லையா? இப்ப அந்த கட்டுப்பாடுகள்லாம் குறைவு, இன்னும் அதிகமா போடணுன்றதை வந்து கரூர் சம்பவம் வந்து நிகழ்த்தி காட்டியிருக்குது. அப்ப உங்க மேல வந்து கூட்டத்துக்கு இன்னும் கட்டுப்பாடுகள் வந்து அதிகரிக்கத்தான் போகுது. கரூர் சம்பவத்தை ஒரு பாடமா வைத்துக்கொண்டு நீங்க அப்படி மீறினீங்கன்னு சொன்னா உங்க பிரச்சார கூட்டத்தையே போலீஸ் வந்து ரத்து செஞ்சிடும்.
ரத்து செய்யலாம்.
அதை நோக்கி, ஏன்னா இப்ப இவ்வளவு தூரம் வந்து நாற்பத்தோரு பேரை பலி கொடுத்துட்டு மீண்டும் அந்த தவறை வந்து ஒருபோதும் காவல்துறை அரசோ வந்து செய்யாது.
அதனால விஜய்க்கு வந்து இது ஒரு சரிவான கிராஃப் வந்து அவர் இறங்கு இறங்கு முகத்துல வந்து இருக்கு. இதுல இருந்து அவர் மீண்டு வருவது வந்து அரசியல் ரீதியாக சிரமம். அவர்கிட்ட நேர்மையும் கிடையாது, குற்ற உணர்ச்சியும் கிடையாது, ஒரு பொறுப்புணர்வும் கிடையாது.
சரி, இப்போ அவர் வந்து அனுபவம் இல்லாதவர், புரிதல் இல்லாதவர், நீ என்ன வேணா சொல்லுங்க, இருந்தாலும் ஒரு ஒரு பாதிப்புன்னு வருது. அவரை நம்பி பலர் வந்திருக்கிறாங்க, நிர்வாகிகள் இருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே நிர்வாகத்தை பார்த்துக்கிட்டு இருந்த புஸ்ஸி ஆனந்தோ நிர்மல்குமாரோ ஆதவ் அர்ஜுனாவோ இல்லை. உடனடியாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை அரேஞ்ச் பண்றதுக்கு பேசியிருக்கிறாரு. அவங்க வராங்க, நம்பிக்கையூட்டும் விதமாக பேச போறாரு, களத்துக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கலாம் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. அப்போ சோ அவர் இப்ப கையை கட்சியை வந்து அவர் கையில எடுத்துக்கிறாரு, அவரு ஒரு கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு கூட ஒண்ணு இருக்குல்ல அதுல.
நாங்கள் அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய இந்த ஒன்றரை ஆண்டுகளாக கட்சி ஆரம்பித்த பிறகு அவருடைய அரசியல் அனுபவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் பேசுகிறாரு. அந்த பேசுகிற துணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலோட்டமாக திமுகவை வந்து ஒரு மேலோட்டமாக விமர்சிச்சுட்டு நீங்கள் தான் எதிரி, ஒரு வரி செய்திகள் கரெக்டாக சொன்னீங்க இந்த மாதிரி, அல்லது வந்து ஒரு நிமிட ஷார்ட்ஸு ரீல்ஸ் மாதிரி வந்து தான் பேசிட்டு வந்து போறாரு.
ஒரு வரி செய்திகள், சரி,
இவ்வளவே போதும். இப்படி மேலோட்டமாக பேசுறதன் மூலமாகவே நம்ம திமுகவை தோற்கடித்து விட்டு நம்ம முதலமைச்சர் வந்து ஆயிரலாம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த முகத்தை வந்து காமிக்கிறது, மக்களை வந்து ரோட்டுக்கு வரவழைத்து காக்க வைத்து நெரு நெருக்கத்தையும் நெரிசலையும் வந்து உருவாக்கி அந்த கட்டத்தில் வந்து பஸ்ஸை உள்ள விடுறது, ஆஹ் இது மாதிரி வந்து செஞ்சுட்டு இருக்கிறாரு.
மீடியா அட்டென்ஷன்.
அதனால இது இப்போ விஜய் வந்து இப்படி பழக்கப்பட்ட பிறகு அவர் சினிமாவிலிருந்து, சினிமா உலகத்திலிருந்து ஏழ்மையோ அரசியலையோ யதார்த்தத்தையோ மக்கள் பிரச்சனையோ அவர் வந்து பார்க்க முடியாது. அவருக்கு வறுமையிலிருந்து எல்லாமே வந்து சினிமா மூலம் சொல்லித்தரப்பட்டதான்
அவர் சின்ன பையன்ல இருந்தே சினிமாவில தான் இருக்கிறாரு.
இருக்கிறாரு. அதனால ரியாலிட்டி வந்து என்னன்னே வந்து தெரியாது. இப்போ கரூரில் கூட அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே இப்போ வந்த வீடியோக்கள் படி வந்து பார்த்தா பல பேர் அவருக்கு மெசேஜை கன்வே பண்ணிட்டாங்க. இங்கே நெரிசல் நடந்துகிட்டு இருக்குது, அஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க, பேச்சை நிறுத்துங்க, இதை பாருங்க அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க.
ஏன் ஆதவே வந்து சொல்றாரு, பாட்டு பாடிட்டு போலாம்ல சொல்றாரு அவரு.
ஆ ஆமா. அப்போ வந்து எவ்வளவு தூரம் ஒரு வன்மம் வந்து இருக்கணும். அதனால அவங்களுடைய அரசியல் படி பார்த்தாலே வந்து இந்த நட்சத்திர துதியை தான் அவர்கள் திரும்ப திரும்ப கொண்டு போவாங்களே தவிர, நீங்க சொல்வது போல நிர்வாகிகளை கூட்டு பேசுறது, மாவட்ட செயலாளர்களை பேசுறதெல்லாம் ஊடகங்கள் வந்து போனா போகுது அப்படின்னு சொல்லி ஒரு அப்படி ஒரு செய்திகளை கசிய விடுறாங்களே. உண்மையிலே விஜயின் சுபாவப்படி அவர் வந்து அப்படி பேசக்கூடிய நபர் வந்தா இல்லை. அப்படி ஒரு பேசக்கூடிய நபரா இருந்தா இவர் வந்து இப்ப ஷபீர் முகமது ஒன்று சொல்லியிருக்காரு,
அவர் டிஎஸ்பி லெவல்ல ஒண்ணு சொன்னதுனாலதான் அவர் கேட்கல.
கேட்கல, நீங்க சீஃப் செக்ரட்டரி அந்த மாதிரி வந்து அல்லது வந்து ஹோம் செக்ரட்டரி இவங்க ரேஞ்சில் சொல்லியிருந்தீங்கன்னா கேட்பாரு அப்படின்னு சொல்றாரு. ஒரு பத்திரிகையாளர்னா ஷபீர் முகமதே வந்து விஜய் எப்படித்தான் நடத்தணும்னு நினைக்கும் போது விஜய் தன்னை பத்தி என்ன கருதுவார் இல்லையா? அப்ப தன்னை வந்து ஒரு கல்ட்டு மாதிரி கடவுள் மாதிரி தான் அவர் வந்து கருதுவார்.
தலைமை பூசாரி தான் வந்து கூப்பிடணும்.
ஆமா, அப்படி இருக்கும்போது இவரா வந்து மாவட்ட செயலாளர்கள் ஃபோன் பண்ணி பேசுறாரு, ஆறுதல் சொல்றாருன்னா அன்னைக்கே நீ பண்ணிருப்பிய, அன்னைக்கே நீ விட்டு ஓடி வந்தோம் தானே. ஏர்போர்ட்ல ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கேட்குறாங்கல்ல, இருபத்தி இருபது பேர் முப்பது பேர் இறந்து போயிட்டாங்க, என்னன்னு பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்னு கே பேசாம தானே வந்து இவர் போறாரு. அதெல்லாம் கூட்டி கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அரசியல் செய்வதற்கு விஜய் ஆள் கிடையாது. விஜய் வந்து ஜானு ஆரோக்கியசாமியோ புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ் அர்ஜுனாவோ இவங்கெல்லாம் எப்படி அவரை வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல சர்க்கஸ்ல வந்து விலங்குகளுக்கு வந்து அனுமதி உண்டு. சிங்கம், புலி, யானையெல்லாம் வந்து அதுக்குன்னு தனி ஒரு ரிங் மாஸ்டர் வந்து இருப்பார். அவர் தான் ஒரு சவுக்கு வச்சுக்கிட்டு வந்து விலங்குகளை வந்து இது பண்ணுவார். அதுபோல இவரை வந்து ஒரு ஜூல இருந்து அப்பப்போ வந்து பொது நிகழ்ச்சிகளுக்கு வந்து காட்டிட்டு முகத்தை காட்டிட்டு போனால் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. அதனால இவர் அதிகம் மறைச்சு வைக்கிறதா நமக்கு வந்து லாபம், இவர் அதிகம் பேசாம இருந்தாதான் லாபம் இப்படின்னு ஒரு திசையில வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த லாஜிக் படி பார்த்தாலே வந்து விஜய் இதெல்லாம் யதார்த்த அரசியலுக்கு வருவதற்கு எந்த முகாந்திரமும் வந்து இல்லை. இப்போ கூட அவங்க அந்த கசியை விட்ட செய்தியில என்ன சொல்றாங்கன்னா, இவங்க நீதிமன்றத்துல மனு போடுவாங்களாம், கரூருக்கு போறோம், அதுக்கு நீங்க வந்து அனுமதி கொடுக்கணும். எந்த நீதிமன்றம் விஜய்க்கு தடை போட்டிருக்குது சொல்லுங்க?
கேஸே இல்லையா அவர் மேல?
கேஸே இல்லையா. நீ வந்து கரூருக்கு போகக்கூடாது, நிவாரண தொகை வழங்கக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு எந்த நீதிமன்றமும் சொல்லல.
இந்த சீமான் கேட்டுட்டு போல, எடப்பாடி கேட்டுட்டு போல, யாருமே கேட்டுட்டு போல, விஜயபாஸ்கர் கேட்டுட்டு போல, Senthil balaji எந்த பெர்மிஷன் வாங்கல, எல்லாருமே அவங்கவுங்க போய் பாக்குறாங்க தானே.
ஆ போகல. ஆமாம், போய் பார்க்குறாங்க. அப்படி போய் வந்து பார்க்கறதுக்கு கூட தயாரில்லை. நான் வந்து கோர்ட்டில் போட்டு அனுமதி வாங்கிட்டு போவோம், அனுமதி வாங்கிட்டு போவோம், ஏதோ கோர்ட்டு தடை போட்ட மாதிரி இப்படி பேசுறது இருக்கு இல்லையா? இது எல்லாமே இந்த கல்ட்டு பொலிட்டிக்ஸினுடைய அம்சங்கள் தான். இவங்க யதார்த்தமாக எந்த பிரச்சனையும் வந்து பார்க்க முடியாது. இவங்க கட்சி கட்டமைப்பே இன்னைக்கு காலி. அந்த கட்டமைப்புன்னு சொல்றதே வந்து தவறு.
அது ஒரு மூட நம்பிக்கை தான்.
ஆமா, அப்படி வந்து இல்லாத ஒரு இது வந்து இப்போ அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னா போலீஸ் பெர்மிஷன் வாங்கி கூட்டம் நடத்தி இதை செயலாளர்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி அவங்க மக்களை வர சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல நடக்கிற பிரச்சாரத்தை பார்த்து தான் மக்கள் வந்து வராங்களே தவிர ஒரு ஆர்கானிக்கா அவங்க வந்து வர்றதில்லை.
உம் இதுல நீங்க சொல்லும் போது ஒண்ணு கவனிச்சேன். அவர் மதியழகனுடைய மனைவி அவங்க தான் முத முதல்ல வந்து அவதூறு பரப்புனது, கான்ஸ்பிரன்சி அவங்க தான் அவுத்து விடுறாங்க.
கான்ஸ்பிரசி தியரியெல்லாம்
அதை வச்சுதான் மீதி எல்லாருமே டெவலப் பண்றாங்க. அவங்க தான் வந்து கழுத்துல அடிச்சு கொன்னாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க, கத்தி வச்சு குத்துனாங்க, எல்லா கதையும் சொன்னாங்க. இப்போ அதே நபர் என் புருஷனுக்காக யாருமே இல்லை, என் புருஷனை காப்பாத்துறதுக்கு யாருமே வரல, இவங்க மட்டும் தனியா போறாங்க, யாரோ கூட ஒருத்தர் போறாரு, ஒரு கட்சிக்காரரா உறவினரா நண்பரான்னு தெரியல, அவங்க மட்டும் தான் கூட வராங்க போறாங்க. மொத்த கட்சியுமே கைவிட்டுருச்சு, தலைமையும் கைவிட்டுருச்சு, அவருக்கு கீழே இருக்கிற நிர்வாகமும் கைவிட்டுருச்சு.
கைவிட்டுருச்சு. இப்போ இதானங்க நிலைமை. இப்போ வந்து இப்போ bussy anand வந்து மதியழகனை கைவிட்டாரு. புஸ்ஸி ஆனந்தோட வக்கீல் என்ன சொல்றாரு? மதியழகனை கைது பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் எங்களை எதுக்கு கைது பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு. நிர்மல்குமாருக்கும் அதே தான் காரணம். aadhav arjuna வந்து நேபாள் மாதிரி இங்கே ஒரு புரட்சி வரணும், ஏ சமூக வலைத்தளங்கள்ல உண்மையை பேசினாலே கைது அப்படின்னு சொல்லி அந்த ட்வீட்டை போட்டு நீக்கிட்டாரு. இப்போ அவர் மேலே வந்து சைபர் கிரைம் போலீஸ் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விஜய் க கட்சி வந்து இந்த கல்ட்டு பொலிட்டிக்ஸுக்காக செஞ்சுக்கிட்டு இருந்த நடவடிக்கைகளை கூட இனி செய்ய முடியாதோ அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து வந்துட்டாங்க. இனிமே வந்து பெர்மிஷன் வாங்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா மாவட்ட செயலாளர் வந்து பலர் வந்து யோசிப்பாங்க. ஏற்கனவே மதியழகனுக்கு என்ன நடந்திருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து வாண்டடாக நம்ம வண்டியில் ஏறணுமா இப்படி யோசிப்பாங்க.
என் கழுத்துல எப்பா கைத்த துருக்கு கைத்த போடுறீங்க?
இதே ஆ அப்படி போய் ஆமாம் இதெல்லாம் சரி பண்ணி அவங்கள இது பண்ணி அவங்கள ஒரு ஆறுதல் சொல்லி மீண்டும் வந்து அந்த அரசியலுக்கு கொண்டு வருவது என்பது வந்து சாத்தியம் இல்லை. மேலும் மேலும் விஜய் வந்து தனது கட்சி பிடிமானத்தை இழந்துக்கிட்டு தான் வந்து போவார். இந்த இடத்துல தான் BJP ஏடிஎம்கே ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படின்னு வந்து யோசிக்குது. அதனால நீங்க இனிமே பார்க்க போறது வேற ஒரு விஜய்.
வேற ஒரு விஜய. சரி, பார்க்கலாம். நிறைய வழக்குகள் இருக்குது, கைதுகள் இருக்குது, விசாரணைகளும் போயிட்டு இருக்குது. அப்டேட் தொடர்ந்து பேசுவோம். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்துக்க நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.